நான் இங்கே கரடி வேட்டைக்கு போகிறேன், மான் வேட்டைக்கு போகிறேன், அணில் அடிச்சு ஆட முடியும். என்ன சொல்லுவாங்க?
ஆனா விஜய் அவர் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாரு.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
சீமான் வந்து விஜய ரொம்ப டார்கெட்டடா அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. தளபதி தளபதினா தளவிதி தளவிதின்னு கேக்குதுன்றாரு.
நான் இங்கே கரடி வேட்டைக்கு போகிறேன், மான் வேட்டைக்கு போகிறேன், அணில் அடிச்சு ஆட முடியும். இது எல்லாத்துக்கும் ஒரே பேட்டர்ன் தான். எதிரில் இருக்கிறவங்கள டிஃபேம் பண்ண. என்ன சொல்லுவாங்க?
ஆனா விஜய் அவர் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாரு.
அவர் ஆரம்பத்தில் சீமானும் விஜயும் இப்படி இருந்தாங்க.
ஆமா,
இளவல் வரட்டும், கூட்டணி வைப்போம், இதெல்லாம் பேசினார்.
எல்லாமே பேசுனாங்க.
மாநாட்டுக்கு முன்னாடி என் தலைமையில் தான் கூட்டணின்னு அவர் கொண்டு போனார். சீமான் எப்படி விஜய் தலைமையில கூட்டணி ஒத்துக்குவார்? ஒன்று பெரியாரை தூக்கிட்டு வந்தது, ரெண்டாவது இது, மூணாவது காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும், நம்ம கூட்டணி இல்லைன்னு சொன்னது. இது அவர்களுக்குள்ள நடந்தது. அப்போ சீமான் சொல்லியிருக்காரு, எதுக்கும் ஒத்து வர மாட்டான் போல தெரியுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சும்மா சொல்லிக்கிறாங்க, அரசியல் எதிரி சித்தாந்த எதிரின்னு. இந்த கவர்மெண்ட்டை கலங்கடிக்கிற அளவுக்கு எந்த இதுவும் இல்லை, அந்த கவர்மெண்ட்டை கலங்கடிக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. சும்மா கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அறிக்கையை எப்போதாவது அனுப்புவோம், எதாவது பண்ணுவோம். எவனாவது என்ன அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அவனை நாங்கள் விர்ச்சுவல் வாரிஸ் வச்சு திட்டுவோம். இப்படி தான் போகுது. அப்போ இந்த முறையும் இளைஞர்கள் வாக்கு, அதிமுக திமுக பிடிக்காதவர்கள் வாக்கு, சீமானுக்கு வர வேண்டிய வாக்குகளை விஜயும் பங்கு போடுகிறார்.
Taste Daily. Taste the Daily.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
கடந்த வாரத்துல இருந்து சீமான் வந்து விஜய ரொம்ப டார்கெட்டடா அட்டாக் பண்ற மாதிரி இருக்கு. தளபதி தளபதினா தளவிதி தளவிதின்னு கேக்குதுன்றாரு. பா இலகணேசன் அவருக்கு ஆறுதல் சொல்ல போன இடத்துலயும் விஜய விஜய் வச்சு பேசுறாங்க. அந்த கலாய்க்கிற வீடியோ எல்லாம் வருது. ஏன் சீமான் ஸ்பெசிபிக் டார்கெட்டோட விஜய் அட்டாக் பண்றாரு?
இப்போ எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணம் ஆரம்பிச்சார்ல, டார்கெட் பண்ணி அடித்தாங்களா?
ம்
தவழ்ந்த பாடி ஊர்ந்த பாடின்னு அவர் திருப்பிக்கிட்டு அடித்தாரா? ஏங்க தவழ்ந்த இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இதையே சொல்லுவீங்க? அதான் தவழ்ந்த ஊர்ந்து வந்துட்டேனே, என் ஆட்சியில் இருக்கிறத சொல்லுங்கள், அடித்தாரா? ஆனால் இவர்கள் தவழ்ந்த பாடி ஊர்ந்த பாடி ஒன்றும் உதவாது. அடுத்து அந்த போகிற பஸ்ஸை சொன்னாங்களா, சுந்தரா டிராவல்ஸ், அதுக்கு ஒரு பஸ் சொன்னார். அதுக்கப்புறம் முதல்வரே நீ ஒரு ஆளே கிடையாது, நீ என்ன எம்ஜிஆரா, நீ என்ன ஜெயலலிதாவா, நீ ஒரு ஆளே கிடையாதுனாரு. சேம் அதே டோன் பாருங்கள், நீ ஒரு ஆளே கிடையாது, ஓரமாக போய் விளையாடுங்க, நான் இங்கே கரடி வேட்டைக்கு போகிறேன், மான் வேட்டைக்கு போகிறேன், ஒன்னெல்லாம் நீ அணில் அடித்து ஆட முடியுமான்னு. இது எல்லாத்துக்கும் ஒரே பேட்டர்ன் தான். எதிரில் இருக்கிறவங்கள டிஃபேம் பண்ணணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இல்லாதவர், அவர் அடிமை, பாஜகவுடைய அடிமை, இந்த மாதிரி டிஃபேம் பண்ணால் பொதுமக்களும் வாக்காளர்களும் பொதும ஒரு ஒரு மாதிரி ஒரு சிந்தனை உருவாகும், இவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்கன்றது. அந்த வாக்குகளை இந்த சைடு மாற்றுறதுக்கான டெக்னிக்கு. ஆனால் அது தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டே இவங்க பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அது அவருக்கு சில சமயம் ஃபேவராக போகுது. அதுக்கு கவுண்டர் அட்டாக் இவ்வளோ நாளாக இல்லாமல் டக்குன்னு கவுண்டர் அட்டாக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. முடிஞ்சிச்சா? இப்போ சீமான் கதைக்கு வருவோம். அவர் ஆரம்பத்தில் சீமானும் விஜயும் இப்படி இருந்தாங்க.
ஆமா.
சீமான் நினைத்தது ஒரு மாறுது மாறுபட்ட அரசியலாக ரெண்டு திராவிட கட்சிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு இதாக தம்பி வருகிறார். அவருடைய இளைஞர் சக்தி, அவருடைய சினிமா ஃபேமு, அவருடைய இது ப்ளஸ் நம்முடைய அரசியல் நாலேஜ், இதெல்லாம் வச்சு ஒரு மாற்றத்தை கொண்டு வரலான்னு தான் அவர் பேசியிருந்தார்.
தமிழ் தேசியம் வருவாரு. ம்.
இளவல் வரட்டும், கூட்டணி வைப்போம், இதெல்லாம் பேசினார்.
ம். எல்லாமே பேசினாரு.
ஒரு கட்டத்தில் இவர் கொள்கை தலைவர்கள்னு பெரியார் எல்லாத்தையும் தூக்கின்னு வந்தார். ரெண்டாவது, மாநாட்டுக்கு முன்னாடி என் தலைமையில் தான் கூட்டணின்னு அவர் கொண்டு போனார். சீமான் எப்படி விஜய் தலைமையில் கூட்டணி ஒத்துக்குவார்? விஜய் என் தலைமையில் தான் கூட்டணி, யார் தலைமையில் கூட்டணி இல்லைன்றத உடும்பு பிடியாக இருந்தார். இது இவர்களுக்குள்ள ரெண்டாவது மோதல். ஒன்று பெரியாரை தூக்கிட்டு வந்தது, ரெண்டாவது இது, மூணாவது காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள் வந்தாலும் நம்ம ஏற்றுக்கணும், நம்ம கூட்டணி இல்லைன்னு சொன்னது. இது அவர்களுக்குள்ளே நடந்தது. அப்போ சீமான் சொல்லியிருக்காரு, இவன் எதுக்கும் ஒத்து வர மாட்டான் போல தெரியுதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
பிளஸ் அது இல்லாம திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்கள்னு வேற பேசிட்டாரு.
அது மாநாட்டில்.
ம்.
அப்புறம் இவருக்கு ஆகாதவங்களை வச்சு இவருக்கு எதிராகவே அந்த மாநாட்டில் பேசினார். சும்மா கூச்சல் போடுறது, கத்தி பேசுறதுலாம் வந்து இதாகாது, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்க மட்டும் செய்ய மாட்டோம், மீனும் கொடுப்போம், இப்படிலாம் பேசி கவுண்டர் அட்டாக்லாம் கொடுத்தாரு. இதில் தான் அவர் இன்னும் கடுப்பாகி இந்த பக்கம் போ இல்லை அந்த பக்கம் போ, நடுவில் போனால் லாரி அடிச்சுட்டு போடுவேன் அப்படின்னு மாதிரி பேசி அது ஒரு சர்ச்சையாக மாறிச்சு. அதுக்கப்புறம் அவரை விட்டு வச்சிருந்தார். என்னன்னா சீமான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நான் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து அவர் வந்துகிட்டு இருக்காரு, படிப்படியாக அவர் கொண்டு வராரு கஷ்டப்பட்டு. திமுக அதிமுக எதிரான வாக்குகள் சீமானுக்கு தான் விழும். ஒரு இளைஞர் கூட்டம் ஸ்டஃப்பாக நிற்கிது சீமான் பின்னாடி. இப்படி வர்ற காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திடீர்னு கமல் கட்சி ஆரம்பிக்கிறார். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி தான் கட்சி ஆரம்பிக்கிறதா பேசியிருந்தாங்க, கமல் ஆரம்பி எங்கேயுமே பேசலை. திடீர்னு கமல் அறிவித்து கட்சியை ஆரம்பிக்கணும், அது ஏதாவது எங்கேயோ ஒரு ஏற்பாடாக இருக்கும். அப்படி ஆரம்பிக்கிறதுடைய விளைவு என்னென்னா நாலு பர்சன்ட் அவர் வாங்குறார் முதல் தேர்தல்லையே. இது யாருக்கு உழ வேண்டியது?
சீமானுக்கு போக வேண்டியது.
அங்கேயே அவருக்கு அடி. சரி, நீ கட்சி ஆரம்பிச்சிட்டப்பா நடத்து, நல்லா நடத்து, இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு அரசுக்கு எதாவது நடத்து, யாரோட கூட்டணி வைண்டு நம்ம எதாவது பேசுவோம் பண்ணுவோம்னா நிற்கல. அடுத்து டூ பாயிண்ட் சிக்ஸ் டூவாக மாறுது. அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்து அங்கேயே போய் விழுந்துட்டார். இதுவே சீமானுக்கு ஒரு கடுப்பு. அப்பப்போ கமலை விமர்சனம் பண்ணியிருப்பார். அதற்கு பிறகு விஜய் வரும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேம் அதே பேட்டர்ன். இப்போ அண்ணாமலையும் ஃபீல்டில் இல்லை, ஏடிஎம்கே ஒரு அணி, டிஎம்கே ஒரு அணி, சீமான் ஒரு அணி.
டிஎம்கே ரெடி.
அப்படின்னா எட்டு பன்னெண்டாக கூட மாறும், பதினாறாக கூட மாறலாம். இந்த நேரத்தில் இவர் வந்துக்கிட்டு எந்த ஒரு ஏற்பாடும் இல்லாமல் வெறுமனே சினிமா கவர்ச்சியை வைத்து மட்டும் கட்சியை நடத்திக்கிட்டு எந்த கட்டுமானமும் இல்லை, அந்த அந்த பொலிட்டிக்கலாக சும்மா சொல்லிக்கிறாங்க அரசியல் எதிரி சித்தாந்த எதிரின்னு. ஆனால் இந்த பாயிண்டடு இது கூட எதுவுமே இல்லை. இந்த கவர்மெண்ட்டை கலங்கடிக்கிற அளவுக்கு எந்த இதுவும் இல்லை. அந்த கவர்மெண்ட்டை கலங்கடிக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை. சும்மா கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அறிக்கையை போத அனுப்புவோம், எதாவது பண்ணுவோம், எவனாவது என்ன அப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அவனை நாங்கள் விர்ச்சுவல் வாரிஸ் வச்சு திட்டுவோம். இப்படி தான் போகுது. அப்போ இந்த முறையும் இளைஞர்கள் வாக்கு, அதிமுக திமுகவுக்கு பிடிக்காதவர்கள் வாக்கு, சீமானுக்கு வர வேண்டிய வாக்குகளை விஜயும் பங்கு போடுகிறார். கரெக்டா? அப்போ இவர்கள் இப்போ பண்ணுறாங்கல்ல டிஃபேம், ஒன்றும் இல்லைன்னு ஆக்குறாங்கல்ல, சேம் அதே பாலிசி.
ஆமா.
நீ ஒன்றும் இல்லை, உன்ட்ட கொள்கை இல்லை, எதிர்ப்பு இல்லை, எதுவும் இல்லை, கட்சியாக ஆரம்பிச்சிருக்க அவ்வளோதான் அப்படின்னு அடித்தால்தான் ஓரளவுக்கு இளைஞர்கள் இல்லைப்பா இவங்க வேலைக்கு ஆக மாட்டாங்க, சீமான் சொல்கிறது கரெக்டு தானே, அந்த ஓட்டு கன்சால்டேட் ஆகும். அப்போ எயிட் பர்சன்ட்டை தக்க வைக்கலாம். இன்னும் அடித்தா டென்னு கூட ஆகலாம்.
இல்ல அங்கதான் இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, திரு சீமான் அவர்கள் முதல்வரை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இது இன்னும் வீரியமா எடுக்கிறாரு அப்படின்னு சில அப்சர்வேஷன்ஸை சொல்றாங்க.
அது சில பேர் எல்லாத்துக்கும் எது பண்ணாலும் சீமானுக்கு எதிராக பேசுகிற ஒரு டீம் ஒன்று இருக்குது. நீங்கள் சீமானை கணக்குலேயே வச்சுக்க மாட்டாங்களாம். நீ வந்து மூணு மூணே போட்டி தான். என்னங்க சீமான் இருக்கார், அவர் ஒன்று ஜெயிப்பாரா? அப்போ மற்ற ரெண்டு பேர் ஜெயிப்பாங்களா? யாராவது ஒருத்தர் தான் ஜெயிப்பாங்க. மூணு பேரில் பத்து பேர் ஓடுறான்னா ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு, மீதி ஏழு பேர் அடுத்த அடுத்ததில் இருப்பான். மூணு பேர் ஓடினாங்க, மூணு பேர் ஜெயிச்சாங்கன்னா சொல்லுவீங்க. பத்து பேர் ஓடினாங்க, மூணு பேர் ஜெயிச்சாங்கன்னா சொல்லுவீங்க. ஆனால் அதுலேயும் பாருங்கள், சீமானை கட்சியை ஒதுக்குறது எயிட் பர்சன்ட் நான் சாதாரண விஷயமாங்க. காங்கிரஸுக்கு இருக்கா? இல்லை பாமகவுக்கு இருக்கா? இல்லை எந்த தோழமை கட்சிக்கு இருக்கா? அப்போ எயிட் பர்சன்ட் ஒருத்தர் தனியாக வச்சுக்கிட்டு இரநூத்தி இன்னொன்று அந்த எயிட் பர்சன்ட் எப்படி பாருங்கள், இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கிடைக்கிறது. இப்போ பாமக எடுத்திங்கன்னா தென் மாவட்டங்களில் இருக்காது. இப்போ மற்றவங்கள எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் தான் செல்வாக்கு. இப்போ இவரும் அப்படி தான், விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்டுகள் மட்டும் இருக்காங்க. ஆனால் உங்கள் தொகுதிக்கு முந்நூறு ஓட்டு, ஆயிரம் ஓட்டு, ரெண்டாயிரம் ஓட்டு இருக்கும். இவங்க தொகுதிக்கு எட்டாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம். ஆர்கே நகர்லாம் நான் எடுத்து எடுத்து பார்க்குறேன், பெரிய ஸ்பாய்லராக இருக்காங்க என்டிகே. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஓவரால் வச்சுருக்காரு. இதில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்பொழுது இவர் நீங்கள் சொல்கிறீங்களே விஜயை அட்டாக் பண்ணுற அன்னைக்கே கலைஞருடைய உண்ணாவிரதத்தையும் பெரிய போட்டு மெரி மெரி மெரிச்சு விட்டு தானே அடுத்து தான் விஜய் சப்ஜெக்ட் வருவார்.
இல்ல அங்கதான் நீங்க எங்களையும் அடிச்சுக்கோங்க, ஆனா அவரையும் டிஃபேம் பண்ணிடுங்க.
இதுக்கு இதுக்கு நம்ம
போட்டி வந்து அதாவது நீங்க ரெண்டு அதாவது விஜய் வந்து உங்க பக்கத்து திருப்பிட்டு அதிமுக திமுக தான் களம்.
இவ்வளோ நாளாக இதே கும்பல் இவரை பாஜக உடைய பி டீம் சொல்ல, தோழன்னா சங்கினா தோழன் மாதிரி தான் அப்படின்னு சொன்னதுக்கு பாஜக பி டீம்னாங்கல்ல. இப்போ அதுக்கப்புறம் அந்த என்ஐஏ ரைடு மற்ற விஷயங்கள்ல இவர் அடிச்சணுன்னா அப்படியே விட்டாங்க. இப்போ எல்லா விஷயத்துக்கும் என்னென்னா அதே டெக்னிக் தான். இப்போ விஜய் ஒன்றும் இல்லைன்னு இவர் சொல்கிறதும், எடப்பாடி ஒன்றும் இல்லைன்னு இவங்க சொல்கிறதும், சீமானு டிஎம்கே உடைய ஆளுன்னு சொல்கிறதும், இது எல்லாமே ஒரு வகையான பிரச்சாரத்தில் ஒரு டைப்பு, ஒரு கருத்தை உருவாக்குறது, அதன் மூலிமா ஒன்றும் இல்லைன்னு பண்ணுறது. இன்றைக்கி சீமானுக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு விழாது. அன்றைக்கி ஒரு தேசிய லீக் நடத்தின ஒரு இதில் பலரும் கேள்வி வைக்கிறாங்க, எங்களையும் தமிழரை ஏற்றுக்கணும். நல்லா பதில் அது. ஏங்க நீங்கள் உங்கள் மொழியோடையே உங்கள் இதே நில்லுங்களேன், எல்லாரும் வரலாம், தமிழன் தான் ஆளணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். யாராலும் வரலாம், ஆள்றது தமிழாக இருக்கணுன்றது. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு நான் எதிரி இல்லைன்றதை அங்கே பதிவு பண்ணுறாரு. ஆனால் அதை விட மீறி அந்த பிரச்சாரம் போயிடுச்சு. ஏன்னா இவர் இவர் பேசுகிற இவர் பல இடங்களில் பேசுகிற விதங்கள் வந்து இவர் இஸ்லாமியர்கள் எதிரி, விடுதலை புலிகளுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அங்கே ஆகாது.
அது ஒரு- அந்த அந்த வாக்குகள் வராது.
அந்த ஒரு இதை வச்சும் காலி பண்ணுறாங்க. அப்போது ஆனால் இவர் தாயா பிள்ளையா பழகுறோம் எல்லாம் சொல்கிறாரு. அந்த பிரச்சாரத்தை இவரால் மீற முடியலை, முறியடிக்க முடியலை. அதுக்கு ஒரு காரணம் என்ன? அந்த சிறுபான்மை மக்கள் வாக்கு நம்மள்ட்டே இருக்கணும். அதுக்கு ஈஸியாக பாஜகவை சொல்லி என்டிஏவை காலி பண்ணுறீங்க. இங்கே சீமான சாத்தானன் பிள்ளைகள் பேசினா அது பண்ணால் காலி பண்ணுறீங்க. அருந்ததியர் இருப்பவங்க அந்த ஈரோடு கிழக்கு எலெக்ஷனில் அருந்ததியர்கள் வந்து தெலுங்கு இது பேசுகிறாங்க, அவங்கள பாருங்கன்னு திருப்பி விட்டாங்க.
பிறமொழியாளர்கள் பிரச்சனை. ம்.
அப்போது இந்த மாதிரி பிரச்சாரத்தையும் மீறி சீமான் பிரச்சாரம் பண்ணக்கூடிய நிலமையில இருக்கார். அதனால் திமுக துட்டு வாங்கிட்டு இப்படி பேசுகிறாருன்றது, பாஜக காசு வாங்கிட்டு பேசுகிறான்றது ஒரு வகையான அது சீமானுக்கு எதிரான ஒரு பிரச்சாரம். ஆனால் இது வந்து திட்டமிட்டு அடிக்கிறது. இதை அடித்தாதான் நிற்க முடியும்.
ஓகே.
விஜய் அடிக்காமல் சீமான் நிற்க முடியாதுல்ல.
ஸோ ஃபோக்கஸ்டாக தான் போறாரு.
அவர் அதுக்காக திமுக அடிக்காமல் இருக்கல. இந்த சைடு கொஞ்சம் சாஃப்டாக ரொம்ப அடிக்கல, ஏடிஎம்கே சைடு இந்த சைடு இந்த சைடு ஏன்னா ஆளுங்கட்சி, அதையும் அவர் சொல்லிடுறாரு, ஆளுங்கட்சியை தானே அடிக்க முடியும், அவன் ஆட்சியில் இல்லை நான் போய் அவனை எதுக்கு அடிக்கணுன்றாரு. அப்போ ஆளுங்கட்சியை வலுவாக தான் அடிக்கிறார். இந்த அதிகமாக போன தலைவர் அவர் தான், இந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்தில் பே பேட்டி கொடுத்தது அவர் தான்.
ம். ஆமாம்.
அப்போ அந்த விஷயம் ப்ளஸ்ஸு விஜயை எக்ஸ்ட்ராவாக அடித்து தான் ஆகணும், அது கூடுதல் இணைப்பு. என்ன சொல்லுவாங்க,
ஆனா விஜய் அவர் ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டாரே.
அவர் யாரை தான் நினச்சாரு, நினைக்கிறதுக்கு அவர்கிட்ட என்ன இருக்குது?
அவரு திமுக தான் எதிர்க்க போறேன், பாஜக எதிர்க்க போறேன்.
திமுக பாருங்க, மறுபடியும் அந்த மாதிரி என்னை வெறுப்பேற்றக்கூடாது. திமுக எடுத்து என்ன பேசியிருக்காரு சொல்லுங்கள் விஜய், சொல்லுங்கள்
ம். தொடர்ச்சியான அறிக்கைகள் திமுக ஒட்டி தானே சார் வருது.
என்ன பேச சொல்லுங்க, என்ன அறிக்கை? அறிக்கை யாருங்க தேவை? விஜய் என்னங்க பேசுகிறார் சொல்லுங்க.
ம்.
சீமான் என்ன பேசுகிறான்னு நூறு சொல்லுவேன். எடப்பாடி டிஎம்கே எதிராக பேச நூறு சொல்லுவேன். கல ஸ்டாலின் ஏடிஎம்கே எதிராக நான் நூறு சொல்லுவேன்.
சார் நீங்க நூறு இல்லை இரநூறு சொல்ற காலம் வரும் சார்.
நான் ஆ வரும் வரும். இப்போ சொல்லுங்கள், இது வரைக்கும் ரெண்டு வருஷமா என்னங்க பண்ணார் டிஎம்கே? நீங்கள் தானே சொன்னீங்க டிஎம்கே பொருட்டாவே நினைக்கிறது இல்லை, இது ஒரு உருட்டு.
அவரே சொல்றாரு சார், போட்டி திமுகவுக்கும் தாவேகாவுக்கும் தானே.
அதைத்தாங்க நானும் கேட்குறேன். திமுகவை எதிர்த்து பாயிண்டடா விஜய் எப்போவாவது பேசியிருக்காரா? ஒன்று சொல்லுங்கன்ற, ஒன்று சொல்லுங்க. நீங்கள் கலைஞரை அடிச்சுட்டு அடுத்து விஜய் அடிச்சதுக்கே விஜய் மட்டும் அடிக்கிறாரு, டிஎம்கே துட்டு வாங்கிட்டான்ட்டாங்க சீமானை. அவர் கலைஞர் அடிக்காம விட்டு தானே இருக்கும். அப்போ நீங்கள் டிஎம்கேவை இது வரைக்கும் யாரும் பேசலை, சும்மா உருட்டிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்குறேன், திமுக பாயிண்ட் அவுட் பண்ணி விஜய் இது வரைக்கும் பேசுனதே கிடையாது. அலங்கார வார்த்தைகள்லாம் தேவையில்லை. பாசிசமா பாயாசமா மன்னராட்சி இதெல்லாம் யாருக்கு தேவை? ஏய் லேப்டாப் கொடுத்தியா? உன்னை நம்பி இளைஞர் இருக்கான், லட்சக்கணக்கான இளைஞர் இருக்கான். இளைஞர் சப்ஜெக்டடு டாஸ்மார்க் பற்றி பேசியிருக்கீங்களா? டாஸ்மார்க்னால இளைஞர் அழியிறாங்க, இளம் தலைமுறை அழியுது, குடும்ப வன்முறை பெருகுதுன்னு பேசியிருக்கீங்களா? பேசினா பெண்கள் ஓட இளைஞரோட வருங்க. நீங்கள் எங்கே பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க? பாசிசமா பாயாசமா அப்படி ஆகாயத்திலே போயின்னுக்கிறீங்க. கீழே வாங்க. இதான் விஜய்கிட்ட இருக்க மைனஸ்.
நன்றி சார்.
நன்றி.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Taste Daily. Taste the Daily.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்துலயும் அளவுலயும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.